இத்தாலியில் குடும்ப வன்முறை காரணமாக இலங்கை குடும்பம் ஒன்று கடுமையாக மோதிக்கொண்டமை மக்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியினை ஏற்படுத்தியுள்ளது. கணவனால் கடுமையாக தாக்கப்பட்ட ஐம்பத்தேழு வயதான மனைவி இரத்த காயங்களுடன் வீதியில் ஓடிச் சென்று மக்களின் உதவியினை கோரியுள்ளார். இரத்த வெள்ளத்தில் வரும் பெண்ணை கண்ட இத்தாலியர்கள் உடனடியாக போலீசாருக்கு அறிவித்துள்ளனர். சம்பவ இடத்துக்கு வந்த போலீசார் அவரை வைத்தியசாலையில் அனுமதிக்க நடவடிக்கைகளை எடுத்துள்ளனர். குறித்த பெண் தொடர்ந்தும் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகிறார். ரோம் நகரில் வசிக்கும் இலங்கை குடும்பத்துக்கிடையில் கடும் முரண்பாடு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக மனைவி மீது பல தடவைகள் கத்தியால் கணவன் குத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. ஐம்பத்தேழு வயதான கணவனை தாக்குதல் மேற்கொண்டுள்ளார். மனைவியின் முகம் மற்றும் கைகளில் பலமாக குத்தியுள்ளார். வீதியில் உதவி கேட்டு ஓடியமையால் அவர் உயிர் தப்பியுள்ளார். இந்நிலையில் மனைவியினை கொடூரமாக தாக்கிய கணவன் நேற்றைய தினம் வீட்டில் தூக்கிட்டு உயிரிழந்துள்ளதாகவும் அந்நாட்டு போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். சில வருடங்களுக்கு முன்னர் இத்தாலிக்கு சென்ற இலங்கை குடும்பம் அங்கு பணியாற்றி வருகின்றனர். அவர்களுக்கு இரண்டு பிள்ளைகள் உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. நான் வேலை நிமித்தமாக வெளியூரில் இருந்தேன். நான் இங்கு வசிக்கவில்லை. என் பெற்றோர்கள் ஒன்றரை வருடங்கள் இங்கு வாழ்ந்தார்கள். அவர்களுக்குள் என்ன பிரச்சனையோ என்று எனக்கு தெரியாது. பெற்றோருக்கு பல தடவைகள் தொலைபேசி மூலம் அழைப்பை விடுத்தேன். ஆனால் அவர்கள் பதிலளிக்கவில்லை. எனினும் இங்கு வந்து பார்க்கும்போது இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்துள்ளதாகவும் உயிரிழந்தவரின் மகன் தெரிவித்துள்ளார்.